ஈரானின் தலைநகர் டெஹ்ரானில் இஸ்ரேலிய இராணுவத்தின் விமானப்படை தொடர் தாக்குதலை தொடங்கியுள்ளது.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
டெஹ்ரான் மற்றும் ஈரானின் பிற பகுதிகளில் ஏவுகணை தாக்குதல்களை தொடங்கியுள்ளோம் என இஸ்ரேலிய விமானப்படை எக்ஸ் பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான தாக்குதல்கள் இன்றுடன் ஏழாவது நாளாக இடம்பெற்று வருகின்றன. இந்நிலையில் இஸ்ரேல் ஈரான் மீது மேற்கொண்ட தாக்குதல்களில் குறைந்தது அறுநூற்று முப்பத்து ஒன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் மெஹசா அமீனியின் மரணம் தொடர்பாக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஈரானில் நடந்த அரசாங்க எதிர்ப்பு போராட்டங்களின் போது விரிவான உயிரிழப்பு புள்ளி விவரங்களை வழங்கிய குழுவானது இஸ்ரேலின் தாக்குதல்களில் இதுவரை கொல்லப்பட்ட மொத்த எண்ணிக்கையில் இருநூற்று அறுபத்து மூன்று பொதுமக்களையும் நூற்று ஐம்பத்து நான்கு பாதுகாப்பு படை வீரர்களையும் அடையாளம் கண்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. நாட்டில் உருவாக்கப்பட்ட ஆதாரங்களின் வலையமைப்புடன் ஒப்பிடும் போது இறப்பு புள்ளி விவரங்கள் ஈரானில் உள்ள உள்ளூர் அறிக்கைகளுடன் குறுக்கு சோதனை செய்யப்பட்டதாக குறித்த குழு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் தொடர்ச்சியான தீவிர தாக்குதல்களின் போது ஈரான் வழக்கமான இறப்பு எண்ணிக்கை புள்ளி விவரங்களை வழங்கவில்லை. அதன் கடைசி புதுப்பிப்பில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் இருநூற்று இருபத்தி நான்கு பேர் கொல்லப்பட்டதாகவும் ஆயிரத்து இருநூற்று எழுபத்து ஏழு பேர் காயமடைந்ததாகவும் மாத்திரமே தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே ஈரானின் கெர்மான்ஷாவில் உள்ள ஒரு இராணுவ தளத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மேலும் மூன்று ஈரானிய ஏ எச் ஒன் ஹெலிகாப்டர்களை இஸ்ரேலிய விமானப்படை குண்டு வீசி தாக்கி அழித்ததாக அந்நாட்டு பாதுகாப்பு படை தெரிவித்துள்ளது. இந்த உலங்கு ஹெலிகாப்டர்கள் ஈரானிய வான்வெளியில் இயங்கும் விமானப்படை விமானங்களை குறிவைக்கும் நோக்கம் கொண்டவை என்று இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. முன்னதாக கெர்மான்ஷாவில் உள்ள ஒரு தளத்தில் மேலும் ஐந்து ஈரானிய ஹெலிகாப்டர்களை அழித்ததாக ஐ டி எஃப் தெரிவித்திருந்தது. இதேவேளை இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் தங்கள் ஆளில்லா விமானங்களில் ஒன்று ஈரானில் சுட்டு வீழ்த்தப்பட்டதை உறுதிப்படுத்தியுள்ளன. ஒரு செயல்பாட்டு நடவடிக்கையின் போது விமானப்படையால் தொலைதூரத்தில் இயக்கப்படும் ஆளில்லா விமானத்தின் மீது தரையிலிருந்து வான் ஏவுகணைகள் ஏவப்பட்டு தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது.